Siragadikka Aasai சீரியல்ல நம்ம முத்து கையில சரக்கு பாட்டில பாக்குற நம்ம மனோஜ் நேரா போயிட்டு அவங்க அம்மா கிட்ட, முத்து இந்த மண்டபத்துல கல்யாணத்துல சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கான் அவன் ஃப்ரெண்டோட சேர்ந்து அப்படின்னு போட்டு கொடுத்துறாங்க. விஜயா உடனே போய் அண்ணாமலை கிட்ட சொல்ல, அண்ணாமலை நேரா போயிட்டு மீனா கிட்ட சொல்ல, அதுக்கப்புறம் மீனா வந்து முத்துவை தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்னடானா நம்ம கறிக்கடைக்காரர்கிட்டயே போய் ஊறுகாய் வாங்கிக்கிட்டு சரக்கு அடிக்கிறதுக்காக போறாங்க. அந்த நேரம் பார்த்து சரக்கு லைட்டா வந்து பாத்தீங்கன்னா முத்து மேல பட்டுறது. ஏன்னா கிளாஸ்ல ஊத்திக்கிட்டு வரும்பொழுதே முத்து மேல லைட்டா ஊத்தி விட்டுறாங்க. இப்ப முத்து சட்டையில வந்து சரக்கு வாசம் அடிக்க ஆரம்பிக்குது. மீனா தேடிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, இப்ப மீனா கண்ணுல நம்ம முத்து மாட்டிக்கிறாங்க. பக்கத்துல போன உடனே சரக்கு வாசனை வருது. அப்ப மனோஜ் சொன்னது உண்மைதான், இவரு குடிச்சிருக்கிறாரு அப்படின்னு நம்ம மீனா முத்துவை போட்டு திட்டு திட்டுன்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்துல ரவியும் வந்துடுறாப்ல. ரவியும் வந்து பாத்தீங்கன்னா ஏன்டா இப்படி சரக்கு அடிச்சுட்டு சுத்துற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, முத்து இருந்துகிட்டு இல்லவே இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து என் மேல கொட்டிட்டானுங்க, இரு நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவியையும் மீனாவையும் கூட்டிக்கிட்டே வெளியில போறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கறி கடைக்காரரு ஜாமானெல்லாம் இறக்கிக்கிட்டு இருக்கிறாரு. சோ பக்கத்திலேயே தான் இருக்கிறாங்க, ஆனா மீட் பண்ணிக்கல. சோ இப்படிதான் நமக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம முத்து எங்க தேடியுமே கிடைக்கவே இல்லை. கடைசியா வந்து ட்ரெஸ்ஸையே மாத்திடுறாப்ல. மாத்தினதுக்கு அப்புறம் முத்து வாயில இருந்து சரக்கு வாசமே வரவே இல்லை. இதனால வந்து பாத்தீங்கன்னா பாத்தீங்களா நான் சொல்றப்ப நம்பல, இப்ப பாரு அப்படின்ன உடனே அதுக்கப்புறம் தான் மீனாவும் ரவி ரவியும் நம்பவே ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளார போறப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு குடிகாரங்களையும் பாத்துறாங்க. அதுக்கப்புறம் கூட்டிக்கிட்டு போய் நம்ம முத்துவையும் மீனாவையும் ரவிக்கிட்டையும் உண்மையையும் சொல்றாங்க. சோ இனி episode ஃபுல்லாவே இதோடய முடிஞ்சிடுச்சு. எப்பதான் நம்ம கறிக்கடைக்காரரை நம்ம முத்துவும் மீனாவும் பார்க்க போறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.